அனைவருக்கும் வணக்கம். ஒளியர் முன் ஒள்ளியராதல் என்ற ஒரு குறள் இருக்கிறது. அறிவு நிறைந்த இந்த சபையில் நானும் பங்கெடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக முதலில் தம்பி ஜோசப் ராஜாவுக்கு என்னுடைய நன்றியையும் இசாக்குக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு தலைமையேற்றிருக்கிற பேராசிரியர் மதிப்புக்குரிய அண்ணாதுரை அவர்களே, நான் பெரிதும் மதிக்கிற தலைவர் அண்ணன் திருமா அவர்களே, வடபழனியில் உங்கள் அலுவலகத்தை கடந்து செல்லும் போதெல்லாம் மனதுக்குள் ஒரு வாழ்த்து நான் சொல்லிக்கொள்வேன். அந்த அன்புக்குரிய அண்ணன் இன்னும் மாண்புக்குரிய பெரிய பொறுப்புகளை வைக்க வேண்டும். அதற்கான வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நூல் எழுதப்படும் போதே, ஒவ்வொரு கவிதை எழுதப்படும் போதும் நான் இந்த நூலை வாசித்திருக்கிறேன். அவருடைய முதல் வாசகர்களில் நானும் ஒருவன் என்பதை பெருமையுடன் இங்கு நான் பதிவு செய்கிறேன். ஒரு பாலஸ்தீன் போரை பற்றி ஏதாவது ஒரு நிழற்படம் கிடைத்தால் உடனே நான் தம்பிக்கு அனுப்புவேன். ஒரு நிழற்படம் என்பது 100 வார்த்தைகள் என்று சொல்வார்கள். அது மறுநாளே 100 வார்த்தைகளில் கவிதையாக எனக்கு திரும்பி வரும். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்து எழுதியிருக்கிறார். அவர்களுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் எனக்கு 3 விதத்தில் எனக்கு பிடிக்கும். ஏன் இந்த நூல் எனக்கு பிடிக்கும் என்பதற்கு 3 காரணங்கள் இருக்கிறது. தோழர் அதில் இருக்கக்கூடிய அரசியலை பற்றி பேசினார். நான் இந்த நூலில் இருக்கக்கூடிய அழகியலையும் அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தையும் பற்றி ஒரு திரைப்பட மாணவனாக நான் பற்றி பேச விரும்புகிறேன். முதல் காரணம், தமிழில் அகம் புறம் என்று அகப்பாடல்கள் இருக்கிறது, புறப்பாடல்கள் இருக்கிறது. அகம் என்பது காதல் வாழ்க்கையை சொல்கிறது, புறம் என்பது போர் வாழ்க்கையை சொல்கிறது. இந்த பாடல், இந்த கவிதை நூல் போர் பற்றிய அக உணர்வுகளை சொல்கிறது. அந்த வகையில் தமிழில் எத்தனையோ கவிதை நூல்கள் வந்திருந்தாலும் முழுமையாக ஒரு போரை பற்றிய, போர் ஏற்படுத்துகிற தாக்கங்களை பற்றி பதிவு செய்கிற முதல் நூல் என்பதால் இந்த நூலை எனக்கு பிடித்திருக்கிறது. ஈழத்தில் போர் நடக்கும்போது நிறைய கவிதை நூல்கள் வந்தன. அவர்கள் நம் மொழியில் அழுதார்கள், நம் மொழியில் கதறினார்கள். நமக்குள்ளே ஒரு அன்பும் பாசமும் பொங்கி வந்தது, அது வேறு. ஆனால் 5000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அவர்கள் மொழி வேறு, இவர்கள் சொல்வது போல இனம் வேறு, இவர்கள் மொழியில் சொன்னால் மதமும் வேறு. ஆனால் அதற்காக ஒரு கவிதை எழுதுகிறார், முழு தொகுப்பு எழுதுகிறார் என்பதால் இந்த தொகுதி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இரண்டாவது காரணம், ஒரு ஆய்வாளர் சமூகத்தை ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்யும் போது அவர் சொல்கிறார், கடந்த 25 வருடங்களில் சமூக அமைப்பு எப்படி மாறி இருக்கிறது, சமூக அமைப்பில் என்ன விதமான மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்று பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். உலகத்தை நாம் நேரடியான கண்களால் பார்ப்பது குறைந்து விட்டது.
நமக்கும் உலகத்துக்கும் இடையில் ஒரு கண்ணாடி திரை வந்துவிட்டது. அது உங்களுடைய செல்போன் திரையாக இருக்கலாம், இல்லை லேப்டாப்போட திரையாக இருக்கலாம், இல்லை உங்கள் டிவியோட திரையாக இருக்கலாம். உலகத்தை நீங்கள் நேரடியாக பார்ப்பதற்கு முன்னால் ஒரு கண்ணாடி செருகப்பட்டு விட்டது. அது தொழில்நுட்ப வளர்ச்சியால் இருக்கலாம், விஞ்ஞான வளர்ச்சியால் இருக்கலாம், அதன் பின் பல அரசியல்கள் இருக்கலாம். நடக்கிற எதையுமே நீங்கள் உங்கள் எதையுமே பாதிக்காது. ஏனென்றால் உங்களுக்கு நடுவில் கண்ணாடி இருக்கிறது. உலகத்தில் என்ன நடந்தாலும் நீங்கள் அதை கடந்து செல்வீர்கள். சாலையில் ஒருவர் அடிபட்டு விழுந்தால் பார்த்துட்டு உங்கள் செல்போனை பார்த்துட்டு கடந்து செல்வீர்கள். திரையரங்கில் ஒரு படம் ஓடிக்கொண்டிருந்தால் படத்தை பார்ப்பீர்கள், செல்போனை பார்ப்பீர்கள், கடந்து செல்வீர்கள். ஒரு பூங்காவில் ஒரு முதியவர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் தனியாக உட்கார்ந்து அழுது அழுது கொண்டிருக்கிறார். இதே சம்பவம் ஒரு 20 வருஷத்திற்கு 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் ஒரு 4-5 பேர் அருகில் போய், ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது உடம்பு முடியலையா, இல்லை வீட்டில் யாராவது விட்டுட்டு போயிட்டாங்களா, என்ன பிரச்சனை, ஒரு 4 பேர் போய் கேட்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மனநிலை அவரை பார்த்து கொண்டே கடந்து செல்வார்கள், அல்லது செல்போனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து சமூக ஊடகத்தில் அதை பற்றி எழுதுவார்கள். அப்போ எவ்வளவு அளவுக்கு நம்ம விலகிச் செல்கிறோம் என்பது, இந்த கண்ணாடி திரை என்பது மிக மோசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த சமூகம் ஒரு விதமான நெகிழ்வுத்தன்மையை இழந்துவிட்டது, எதையும் பார்த்து நெகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையை இழந்துவிட்டது, கோபத்தை இழந்துவிட்டது, ஒரு விதமான அறச்சீற்றத்தை இழந்துவிட்டது, எல்லாம் ஒட்டுமொத்தமாக எம்பத்தி என்கிற பரி உணர்வை அது இழந்துவிட்டது. இந்த சமூகம் என்பது மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து இதில் நான் ஏதாவது பங்கெடுக்க முடியுமா, இதை பற்றி நான் ஏதாவது குரல் கொடுக்க முடியுமா அப்படி என்கிற விஷயத்திலிருந்து ஒதுங்கி அதை வேடிக்கை பார்த்து கடந்து செல்லக்கூடிய இடத்துக்கு அந்த மனப்பான்மை வந்துவிட்டது. அப்போ எம்பத்தி என்கிற ஒரு விஷயம் இந்த நூலில் முழுமையாக இருக்கிறது. 5000 கிலோமீட்டருக்கு அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு கவிஞன் பார்த்து எதற்காக இவ்வளவு கோபம் கொள்கிறார், எதற்காக இவ்வளவு அறச்சீற்றம் கொள்கிறார். ஒரு கவிதையை அவர் காலையில் எனக்கு அனுப்புவார். அந்த கவிதையை படிக்கும்போது ஒரு கவிதை முகத்தில் ஓங்கி அறைந்தது போல் இருக்கும். நீ என்ன செய்கிறாய் இந்த சமூகத்திற்கு, நீ என்ன செய்கிறாய் இந்த பிரச்சனைக்கு என்பது ஒரு மனச்சாட்சி சார்ந்த பிரச்சனை இல்லை. நம்முடைய கையேறு நிலையை இந்த கவிதைகள் முழுக்க நமக்கு எடுத்துரைக்கும். அந்த வகையில் எம்பத்தி சார்ந்து இயங்குவதால் இந்த நூலை எனக்கு பிடிக்கும். தர்வீஸ் பற்றி சொன்னார்கள். தர்வீஸ் ஒரு கவிதையில் சொல்கிறார், பாலஸ்தீனில் சாலைதான் என்னுடைய வீடு, காற்றுதான் என்னுடைய முகவரி. அலரீரா என்ற ஒரு இன்னொரு கவிஞர் அவர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதற்காக விழித்தெழுகிறீர்கள்? நாம் எதுக்காக முழிக்கிறோம்? ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், இல்லை வேலைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறார் அவர் கவிதையில், ஒவ்வொரு நாளும் நாங்கள் விழித்தெழுவது இந்த உலகத்திற்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக அப்படிங்கிறார். அப்படி பேசின கவிஞர் 2023 ஒரு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார். அப்போ உலகம் முழுக்க ஒரு மக்கள் ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்க்கும்போது தமிழில் ஒரு விஷயத்தை ஒருவர் கோவப்படுகிறார், அவருடைய தூக்கம் இழக்கிறார், அந்த எம்பத்தி எனக்கு பிடித்திருக்கிறது. அதற்காக இந்த கவிதை நூலை நான் நேசிக்கிறேன்.
மூன்றாவதாக என் துறை சார்ந்து இந்த நூலை நான் பார்க்கிறேன். முதல் முறை படிக்கும்போது இது ஒரு கவிதை. ஒரு திரைப்பட மாணவனாக நான் அதை அணுகி பார்க்கும்போது முதல் முறை படிக்கிறதுக்கு மேலோட்டமாக ஒரு கவிதை, கொஞ்சம் அடுத்த முறை நீங்கள் படித்தீங்கன்னால் அதற்குள் ஒரு கதை, இன்னொரு முறை வாசித்தால் அதற்குள் ஒரு கதாபாத்திரம், இன்னொரு முறை வாசித்தால் அதற்குள் ஒரு திரைக்கதை இருக்கிறது. நண்பர்களே, நான் சொல்கிறேன், இந்த நூலில் 5 சிறந்த படங்களுக்கான திரைக்கதை இருக்கிறது. ஒரு முறை ஈரானிய இயக்குனர் மக்மல் பஃப் இங்கே வந்திருந்தார். அவர் நாட்டுக்காக எதிர்த்து போரிட்டு நாடு கடத்தப்பட்டு ரஷ்யாவுக்கு போய் ரஷ்யாவிலிருந்து சென்னைக்கு வந்திருந்தார். அவரை நான் சந்தித்தேன். சந்திக்கும் போது அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், சினிமா என்பது இந்தியாவில் பொழுதுபோக்கு, பார்க்கிறவர்களுக்கு பொழுதுபோக்கு, எடுக்கிறவர்களுக்கு அது தொழில், ஆனால் சினிமா எங்களுக்கு போர் முறை என்று சொன்னார். ரஷ்ய புரட்சி நடந்தவுடன் lenin செய்தது என்ன செய்தார்? முதல் முதலாக திரைப்படக் கல்லூரியை தான் ஆரம்பித்தார். அதனால் தலைவர் அவர்களே, நம் இளைஞர்களுக்கு நாம் சினிமாவை கற்றுக் கொடுக்க வேண்டும். சினிமா தான் ஒரு ஆயுதம். நம்ம எல்லோருடைய கையிலும் இருக்க வேண்டிய ஆயுதம் என்பது ஒளிப்பதிவு கருவி, கேமரா தான். அந்த கேமராவினால் தான் பல சாம்ராஜ்யங்கள் வீழ்கின்றன, பல மடங்கள் வீழ்கின்றன. பாலச்சந்திரனின் மரணம் ஒரு கேமரா தான் உலகத்திற்கு சொன்னது. வியட்நாம் சிறுமி நிர்வாணமாக ஓடி வரும்போது அந்த இமேஜ் தான் உலகத்தை முதல் உலகப் போரே அது நிறுத்தியது. கெவின் கார்ட்டர் என்ற ஒரு புகைப்பட கலைஞர், அந்த புகைப்படம் தான் உலகத்தை வேற ஒரு விதமாக ஒரு ஃபோட்டோ எத்திக்ஸ் என்கிற விஷயத்தை சொல்லிக் கொடுத்தது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், நம்ம இளைஞர்களுக்கு கையில் கேமராவை கொடுங்கள், தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுங்கள். பொதுவாக இப்போ பாலஸ்தீனியன் பிரச்சனை என்றால் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்க வேண்டுமென்றால் அல் ஜசீரா டிவியை பார்த்தால் போதும். அதை நான் ஒரு புகைப்படம் வழியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முகமது சலம் எடுத்த 2024இல் வேர்ல்டு பெஸ்ட் ஃபோட்டோகிராஃபி என்று அவார்டு வாங்கின இந்த படத்தை பார்த்தால் போதும். அதை இசையின் வழியாக நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேரி ஆஃப் காசா என்று ஒன்று இப்போ கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒளிபரப்பினார்கள், அதை பார்த்தீங்கன்னா போதும். ஒரு ஆவணப்படம் மூலமாக நான் பாலஸ்தீன பிரச்சனையை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றால் 5 புரோக்கன் கேமராஸ்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது, அந்த டாக்குமெண்ட்ரியை பாருங்கள். இல்லை திரைப்படம் வழியாக நான் இந்த பாலஸ்தீன பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பாரடைஸ் now என்ற ஒரு படம் இருக்கிறது, அந்த படத்தை பாருங்கள். தமிழில் பாலஸ்தீன பிரச்சனையை அதனோட வழியை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காத்திருக்கும் சாவிகளை படியுங்கள். நன்றி, வணக்கம்.